சிம்மம்,
ஓம் விக்னேஸ்வராய நம. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நம. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பத்தில் அமர்ந்த தனாதிபதி ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு அமர்ந்த உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவான் பத்தில் பதவியும் யோகமும் ஒரு சேர பெற காத்திருக்கக்கூடிய சிம்மராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை, அதாவது இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவானும், அட்டமஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் அவரோடு ராகு பகவானும், பத்திலே உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவரோடு புத பகவானும் சுக்கிர பகவானும், ஏழாம் இடத்தில் நாலாம் இடத்து அதிபதி பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு இந்த வாரத்தின் கடைசி நாளாகிய சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் உங்களுக்கு சந்திராசிரம தினமாகவும் வருகிறது, வேதி தினமாக வருகிறது. அதனால் பாக்கி இருக்கக்கூடிய ஆறு நாளும் நல்ல நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வந்து தேய்பிறை சதுர்த்தி திதியும், நட்சத்திரம் வந்து பகல் பதினோரு மணி வரை மூல நட்சத்திரம், அதன் பின்பு பூராட நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அந்த நாள் சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. அப்போ சுபமுகூர்த்த நாளை பொறுத்தளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்ல நாள். அன்று சங்கடகர சதுர்த்தி. அடுத்து திங்கக்கிழமை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வந்து மாலை ஐந்து மணி வரை சதுர்த்தி திதியும், அதன் பின்பு பஞ்சமி திதியும் வருகிறது. அதேமாதிரி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பகலில் வந்து பத்தரை மணி வரை பூராட நட்சத்திரமும், அதன் பின்பு உத்திராட நட்சத்திரம் வருகிறது. அன்று முழுவதும் மரண யோகம். அடுத்து செவ்வாய்க்கிழமை நல்ல யோகமான நாள் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைக்கு மதியம் மூன்றரை மணி வரை பஞ்சமி திதி, அதன் பின்பு சஷ்டி திதி வருகிறது. காலைல பத்து மணி வரை உத்திராட நட்சத்திரமும் அதன் பின்பு திருவோண நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய நாள், அருமையான நாள். அடுத்து புதன்கிழமை இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமைக்கு மதியம் ஒன்றரை மணி வரை சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி. அன்று முழுவதும் அவிட்ட நட்சத்திரம், மரண யோகம் கூடிய நாள், கரி நாள். அன்று தேய்பிறை சஷ்டி திதி. அடுத்து மிக முக்கியமானது முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு பகல் பதினொன்றரை மணி வரை சப்தமி திதி, அதன் பின்பு அஷ்டமி திதி.
அன்று சதய நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாள். அன்று தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. இது வந்து ஒரு மத்தியமான நாள் தான். அடுத்து வெள்ளிக்கிழமை மிக உங்களுக்கு யோகமான நாள் வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திதி வந்து நவமி திதி, தேய்பிறை நவமி திதி, நட்சத்திரம் பூரட்டாய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று கரி நாள் தான். இருந்தாலும் உங்களுக்கு யோகமான நாள். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய சந்திராஷ்ட வேதனை கலந்த நாள். ஜூன் மாதம், அதாவது ஆங்கில மாதத்தில் ஜூன் மாதம் பிறக்கிறது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேய்பிறை தசமி திதியும் உத்திரட்டாய நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். சிம்மராசி என்பதே இந்த வாரத்தில் உங்களுக்கு தனாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்த நாள் பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தனபாக்கியங்கள் பல்கி பெருகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் நீங்கி சுபமும் லாபமும் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. மங்கள யோகமும் கடன், வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல் இவைகளில் சரியான முறையில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தனவாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அடுத்தபடியாக தொழில் நிலைகளை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பத்தில் அமர்ந்த நான்கு கிரகமும் பதவி யோகத்தை அள்ளித்தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இவைகளெல்லாம் தானாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உயர்நிலைகளில் அடையக்கூடிய யோகங்களும் இந்த வாரத்தில் உண்டு. அதனால் உங்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரமாக அமைகிறது. பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்கியவர்கள். முன்பு இருந்த சுணக்க நிலைகளெல்லாம் மாறும். இன்னும் வந்து உங்களுக்கு யாராவது நண்பர்கள் அல்லது உறவினர்கள் அல்லது அரசாலோ தனியார் துறையாலோ உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஆதாயமும் உதவியும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும். சக்ஸஸ்ஃபுல் வாரம்னு சொல்லுவோம். உங்களுடைய மதிப்பு பன்மடங்காக உயரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. எண்ணிய செயல்கள் யாவும் இன்னும் லாபத்தோடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு குதூகலமான வாரம் அப்படின்னு தான் சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. கோல்டன் பீரியடு நல்லபடியாக பயன்படுத்திங்க. அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுபமங்கலத்தை பேசலாம். அடுத்த வாரத்தில் உறுதி செய்யுங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு மூன்று நாள் மரணயோகம், கரிநாள் இவைகள்லாம் வரக்கூடிய காரணத்தினால சுபமங்கலத்தை அடுத்த வாரம் வைத்துக் கொள்வதில் நலம் தரும். லாபமும் யோகமும் கலந்த வாரமாக அடுத்த வாரம் உங்களுக்கு வருகிறது. இந்த வாரம் வேண்டாம். அடுத்து மிக முக்கியமான விஷயம் உடல்நிலைகள். இந்த உடல்நிலைகள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ இந்த காலகட்டங்களில் கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. ஆறாம் இடத்தை சனி வந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் உடல்நிலைகள் மட்டும் சற்று கவனம் செலுத்துங்கள். மனநிலைகள் அது அதாவது அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தபோதும் பதட்டமான சூழ்நிலைகளும் ஏற்படும். அதனால் மனநிலைகளையும் சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு அடுத்த வாரத்தில் வந்து உங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இன்னும் அதிகமான பணிச்சுமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிக்கோங்க.
மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறி இணக்கமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தெய்வ பலம் உங்களுக்கு கை கொடுத்து உதவும். தாய் தந்தை ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எண்ணிய செயல்கள் யாவும் திருப்திகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப செய்திகளும் சுப மங்களங்களும் நிச்சயமாக கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்திருக்கிற பெண்களுக்கும் சுபத்தன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் இந்த வாரத்தில் வந்து தொழில் நிலைகள் நன்றாக இருக்கும். பதவி யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தினால் இன்னும் பலம் கிடைக்கும். இந்த வாரத்தில் விசேஷமான அமைப்பு வழிபட வேண்டிய தெய்வம் ஞாயிற்றுக்கிழமைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். அஷ்டமி திதி வருகிறது. தேய்பிறை அஷ்டமி திதி காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். தேய்பிறை பஞ்சமி திதியில் வாராகியம்மனை வழிபாடு பண்ணுங்கள். பஞ்சமுக தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் இனிய வாரமாக சுபமங்கள வாரமாக அமைவதற்கு இனிய நல்வாழ்த்துக்கள். பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிம்மராசி என்பதே இந்த வாரம் வந்து உங்களுக்கு கோல்டனான வாரம். ஏன்னா சூரிய பகவான் பத்தில் அமர்ந்த காரணத்தினால பதவி யோகம் நிச்சயமாக நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் எல்லாம் எதிர்பாராதவ நல்ல யோகத்தோடு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள், தாய் வழி தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட ஆதாயங்கள், அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதையெல்லாம் விடுபடக்கூடிய அளவுக்கு யோகங்கள் கிடைக்கும். லாபமும் யோகமும் கலந்த கலப்பு பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிய நல்வாழ்த்துக்கள்.